இரண்டு விஷயங்களை மக்களிடத்தில் எடுத்து சொன்னது. ஒன்று, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய 10 ஆண்டு சாதனைகளை மக்களிடத்தில் எடுத்து செல்லும் விதமாக இந்த யாத்திரை இருந்தது. அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோல்வியை மக்களிடத்தில் எடுத்து செல்லும் யாத்திரையாக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல்களை மக்களிடத்தில் எடுத்து செல்லும் யாத்திரையாக மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் நாளைய தினம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம், குறிப்பாக கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் நடைபெறுகின்ற அந்த நிகழ்ச்சிக்கு வருகை தர இருக்கிறார்கள். என் மண் என் மக்கள் யாத்திரையானது கடந்த ஜூலை மாதம் 28ஆம் தேதி அன்றைக்கு மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு அமித்ஷாஜி அவர்கள் திருக்கரங்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இந்த யாத்திரை தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதிகளிலும் சென்று மக்களினுடைய பேர் ஆதரவோடு, மக்களினுடைய அன்போடு, மக்கள் இந்த யாத்திரை இரண்டு விஷயங்களை மக்களிடத்தில் எடுத்து சொன்னது. ஒன்று, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய 10 ஆண்டு சாதனைகளை மக்களிடத்தில் எடுத்து செல்லும் விதமாக இந்த யாத்திரை இருந்தது. அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோல்வியை மக்களிடத்தில் எடுத்து செல்லும் யாத்திரையாக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல்களை மக்களிடத்தில் எடுத்து செல்லும் யாத்திரையாக என் மண் என் மக்கள் யாத்திரை தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில் இந்த யாத்திரை மிக சிறப்பாக நடைபெற்று நாளை அதனுடைய இறுதி நிகழ்ச்சியானது நம்மளுடைய பல்லடத்தில் நடைபெற இருக்கிறது. இதில் தமிழக அரசியலில் இதற்கு முன்னால் எந்த ஒரு அரசியல் கட்சியும் கூட நடத்திடாத அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான வரலாற்று சாதனை மிக்க இந்த யாத்திரை இருக்கிறது. அந்த யாத்திரை தொடர்ந்து நாளை மாலை டிவிஎஸ் சார்பில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சியில் நம்மளுடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் மதுரையில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடி அடுத்த நாள் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை தொடக்கி வைக்கும் நிகழ்வாக தூத்துக்குடி போர்ட்டில் அந்த நிகழ்ச்சி இருக்கிறது. அதைத் தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரத்திற்கான கூட்டமாக திருநெல்வேலி பாராளுமன்றத்திற்குட்பட்ட பகுதியில் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய 2 நாள் பயணம் தமிழக அரசியலில் ஒரு மிக முக்கியமான மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். கடந்த மாதம் 3 நாட்கள் பயணமாக நம்முடைய பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வந்திருந்தார்கள். தமிழகத்தின் மேலே, தமிழ் மக்கள் மேலே, தமிழ் மொழி மேலே நம்மளுடைய பிரதமர் அவர்கள் எந்த அளவுக்கு பாசம் வைத்திருக்கிறார்கள் என்பது நமக்கு எல்லாம் தெரியும். காசியில் 2 முறை காசி தமிழ் சங்கமத்தை நடத்தினார்கள்.
அதே போல் சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தை நடத்தினார்கள். அதே போல் திருக்குறளை கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு, இந்தியா மொழிகள் இல்லாமல் வெளிநாடுகள் மொழியிலும் கூட மொழிபெயர்க்கப்பட்டு திருக்குறளை வெளியிட்டிருக்கிறார்கள். ஐநா சபையில் யாரும் கூட எந்த ஒரு தலைவர் கூட தமிழில் உரையாற்றியது கிடையாது. மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ஐநா சபையில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில் உரையாற்றி தமிழுக்கு பெருமை சேர்த்தார்கள். இந்த கடந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய், 1 ரூபாய் 2 ரூபாய் இல்லை, கிட்டத்தட்ட 11 லட்சம் கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் தமிழகத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, தமிழகத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ரயில்வே திட்டங்களாகட்டும், அல்லது ஹைவேக்களாகட்டும், அல்லது எக்ஸ்பிரஸ் ஹைவேக்களாகட்டும், விமான நிலையங்களினுடைய மேம்பாடாகட்டும், பிரதமருடைய அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டமாகட்டும், அனைவருக்கும் டாய்லெட் கட்டி கொடுக்க திட்டமாகட்டும், முத்ரா லோன் ஆகட்டும், நம் கோயம்புத்தூரில் நம்மளுடைய ஆத்ம நிர்பர் பாரத்தின் கீழே MSMEக்கு உதவிக்கான திட்டங்களாகட்டும், அதே போல் டிஃபென்ஸ் காரிடார், இரண்டே இரண்டு டிஃபென்ஸ் காரிடார் தான் இந்தியாவில் கொடுக்கப்பட்டது. ஒன்று உத்தரப்பிரதேசில், ஒன்று நம்மளுடைய கோயம்புத்தூர் பகுதியை மையமாக வச்சு இந்த டிஃபென்ஸ் காரிடார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தமிழகத்தினுடைய மேம்பாடு, தமிழகத்தினுடைய நலனில் ஒரு மிக அக்கறை கொண்ட பிரதமராக நம்மளுடைய பிரதமர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் உலக நாடுகளில் வெளியில் எங்கே போய் சேர்ந்தாலும் கூட அங்கே இருக்கிற டயஸ்போரா என்று சொல்லக்கூடிய இந்தியர்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் அவருக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பை எல்லாம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பப்புவா கினியா நாட்டில் நம்மளுடைய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அங்கு சென்று அந்த நாட்டில் திருக்குறளை வெளியிட்டார்கள். அந்த நாட்டினுடைய கவர்னர் அவர்கள் வெளியிட்டதை நாமெல்லாம் பார்த்தோம். இதுபோல் தமிழுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை சேர்ப்பது செங்கோல் பாராளுமன்றம், புதிதாக கட்டப்பட்ட பாராளுமன்றம், அதில் நம்மளுடைய தமிழர்களுடைய ஆட்சி பரிபாலனத்தை எடுத்துக்காட்டும் விதமாக செங்கோலை அந்த பாராளுமன்றத்தில் நிறுவியதோடு இல்லாமல் தமிழகத்தை சேர்ந்த ஆதீனங்கள் புடைசூழ ஆதீனங்கள் தான் அந்த செங்கோலை வைத்து நம்மளுடைய புதிய பாராளுமன்றத்தை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தமிழர்களுக்கு, தமிழ் கலாச்சாரத்திற்கு, தமிழ் மொழிக்கு, தமிழ் பண்பாட்டிற்கு பெருமை சேர்க்கும் பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். தமிழக மக்கள் சார்பில் அவருக்கு நாளைக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் இந்த யாத்திரையுடைய நிறைவு விழாவில் தமிழக மக்கள் சார்பிலையும் கூட பிரதமர் அவர்களுக்கு தமிழகத்திற்கு கடந்த 10 ஆண்டுகளாக தமிழகத்திற்கு செய்த நலத்திட்டங்களுக்காக அவர்களுக்கு நன்றி பாராட்டும் விதமாக இந்த நிகழ்ச்சியானது நாளை அமைய இருக்கிறது.